Hi bro. Bro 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 ஒரு சின்ன ஹெல்ப்பு ப்ரோ. சொல்லு ப்ரோ. உங்களுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கணும்னு தோணுதுல்ல, அந்த மாதிரி பொருள்லாம் வாங்கலாம் ப்ரோ. எனக்கு பைக் வாங்கணும்னு ஆசை, எனக்கு ஏர்பட்ஸ் வாங்கணும்னு ஆசை, நல்ல ஒரு ஃபோன் வாங்கணும்னு ஆசை, இந்த மாதிரி நிறைய இருக்குது ப்ரோ. இந்த மாதிரிலாம் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் வாங்கவே முடியல, அதுக்கான மணியும் சேர்த்து வைக்கவே முடியல ப்ரோ. எப்படி ப்ரோ? நீ ஆசைப்படுறதெல்லாம் தப்பு இல்லை, ஆனால் அதுக்கான டைம் இங்கே இல்லை ப்ரோ. சீரியஸாகவே நீ காரோ இல்லை பைக்கோ இல்லை உனக்கு தேவையான மொபைல் ஃபோனோ வாங்குறது இங்கே பெருசு இல்லை. நீ அது அது வாங்குற அளவுக்கு நீ வளர்றியான்றது தான் இங்கே முக்கியம் ப்ரோ. இந்த இஎம்ஐ இஎம்ஐ அந்த மாதிரிலாம் ஏதாவது போடலாமா ப்ரோ? நீ இங்கே அதை வாங்குற அளவுக்கு உனக்கு கேப்பபிலிட்டி இருக்கணும், சரியா? நீ இஎம்ஐயில் வாங்கிட்டு கஷ்டப்படுறத விட நீ அதுக்கான பணத்தை சேர்த்து வச்சு நீ வாங்குறது பெட்டர், சரியா ப்ரோ? சாதாரணமாக வேலை பார்க்குற, சரியா? இந்த வேலை பார்க்குறல, அதை அந்த மா அந்த பணத்தை நீ சேவிங்ஸில் வச்சு உன்னால் எவ்வளோ சேவிங்க முடியுதோ அவ்வளோ தூரம் சேவிங்ஸில் வச்சு நீ அதுக்கப்புறம் நீ வாங்குறது மாதம் மாதம் போட்டு நீ வாங்கிடுவ. நீ அதுக்கப்புறம் நீ வேலை வைப்பியா? கஷ்டம். நீ பாதியிலே நின்றாலும் நின்றுவ. ஏன்னா உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நீ ஒழுங்கா வேலை வைப்பியான்னு? சரியா ப்ரோ? அதனால நீ இஎம்ஐ பக்கம்லாம் போகாத, சரியா? வாங்கு, ஆனால் அதுக்கு தேவையான இடத்துக்கு போயிட்டு வாங்கு, சரியா? அப்போதான் உன்னால் வாங்குறதுக்கான கேப்பபிலிட்டியே இருக்கும். புரியும்னு நினைக்கிறேன். சரி ப்ரோ, அப்போ என்னால் இப்போதைக்கு வாங்கவே முடியாதுல்ல, நம்ம மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற பசங்களாம். சரி ப்ரோ, நீ சொல்கிற மாதிரியே நானும் ஒழுங்கா வேலைக்கு போய் பணத்தெல்லாம் சேகரிக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி பண்ணுறேன், பண்ணி தொலைகிறேன், வேறு வழி இல்லை இல்லை. சரி, அதான் டாபிக் என்னன்னு சொல்லி யோசிக்கலாம்னு இருந்தேன். இவனே ஒரு டாபிக் கொடுத்துட்டான், அந்த டாப்பிக்கே பேசிட வேண்டியதுதான். மணி ப்ரோ, பணத்தை பற்றி பணம் பேசலாம். இங்கே இருக்கிற எல்லாருக்குமே அடிப்படையாக தேவைப்படுறது என்ன தெரியுமா? பணம் தான். அதை நம்ம எப்படி சம்பாதிக்கணுன்றதுல தான் இருக்குது. மணி வந்து சீக்குவல் டு வேர்ல்டு ப்ரோ. எப்படி ப்ரோ நீ சொல்கிற மணி வந்து சீக்குவல் டு வேர்ல்டுன்னு? ஆமாம் ப்ரோ, வேர்ல்டில் இருக்கிற எந்த பொருளை நீ வாங்கணும்னு நினச்சாலும் அதுக்கு தேவையானது என்ன ப்ரோ? காசு தான். அது இருந்தால் தான் உன்னால் வாங்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கேன், அங்கே இருக்கிற நீ ஒரு பொருளை கூட உன்னால் தொடக்கூட முடியாது ப்ரோ. நாய் மாதிரி பார்ப்பாங்க. அது இல்லாட்டி அதை வாங்குறதுக்கான கேப்பபிலிட்டியை நீ வளர்த்துக்கணும் ப்ரோ. இல்லாட்டி அதை வாங்கவே கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீ வந்துடணும். நம்மளாலாம் அதை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அந்த மைண்ட் செட்டுக்கு போயிடணும். இல்லையா என்னால் முடியும், நான் வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தேவையான பணத்தை நீ சேகரிக்க ஆரம்பிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் மணி வந்து ஒரு மேஜிக் பண்ணுற ஒரு பொருள்னு நினைக்கிறேன் சீரியஸாகவே. எல்லா இடத்துலையும் உங்கள்கிட்ட இருக்கும்போது நிறைய பேர் வந்து நல்லா பேசுவாங்க, நல்லா ஜாலியாக பேசுவாங்க, சிரிப்பாங்க. அது ஏன் இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. அதுதான் வந்து இந்த உலகத்தோட ஒரு உண்மையான ஒரு ட்ரூத், சரிங்களா?
நீயுமே அப்படிதான் இருந்திருப்ப. ஏன்னா நானுமே அப்படிதான் இருந்திருக்கேன். ஏன்னா அவன்கிட்ட இருக்கு, நம்மகிட்ட இல்லை. அதுதான் என் கான்செப்ட். இப்படிப்பட்ட ஒரு மேஜிக் உள்ள ஒரு மணியை நீ எப்படி சேகரிக்கணும்னு சொல்லி யோசிக்கிறோ, அது இருந்தாலே போதும் ப்ரோ. உன் லைஃப்ல பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். பாதி இல்லை, முழு பிரச்சனையுமே சால்வ் ஆயிடும். அதுக்கான எல்லாமான கீயே அதுதான். அதை எப்படி நீ சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு யோசி ப்ரோ. ஏன்னா சொல்றதே கேட்காத, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு ப்ரோ. சீரியஸாகவே பிஸ்னஸ் பண்ணா வந்துடலாம், இல்லை வேலை பார்த்தா வந்துடலாம், இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உனக்குன்னு ஒரு ஸ்கில் எடுத்து அந்த ஸ்கில்லை நீ மாஸ்டர் பண்ணா மட்டும்தான் உனக்கு கிடைக்கும் எல்லாமே. சரியா ப்ரோ? மாஸ்டர் பண்ணானா ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து உனக்கு மணி ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நீ அப்போ வந்து உன்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக எதில் இருக்கணும்னா மணியில இருக்கக்கூடாது. உனக்குன்னு ஒரு ஸ்கில்லை ரெடி பண்ணி அந்த ஸ்கில்லை வந்து நீ மாஸ்டர் பண்ணணும். பேசிக்கு உனக்குன்னு ஒரு ஸ்கில்லை வந்து நீ எடுத்துட்ட அப்படின்னா அந்த ஸ்கில்லை நீ மாஸ்டர் பண்ணிட்டாலே போதும், இந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிடும். அது அதுக்கப்புறம் உனக்கு தேவையானது பணம், அது ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். அவன் சொல்றான் இவன் சொல்றான் அப்படின்னு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஏதோ ஒரு ஒர்க்கை பண்றதுக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்கில்லை சூஸ் பண்ணி அந்த ஸ்கில்லை நீ ஃபாலோ பண்றது எவ்வளோ பெட்டர் பிரதர். அதில் நீ மாஸ்டர் பண்ணு. அதில் மாஸ்டர் பண்ணாலே நான் சொன்ன அந்த மேஜிக் பண்ற மணி உனக்கு கிடைச்சிரும். சீரியஸாகவே சொல்றேன். அதுக்கப்புறம் நீ அந்த மணியை வச்சு என்ன மேஜிக் பண்றியோ பண்ணு. ஆனால் எல்லாருக்கும் நீங்கள் நினைக்கிற மாதிரியே நடந்துடாது. ஏன் தெரியுமா? நீங்கள் ஒரு ஸ்கில்லை லேர்ன் பண்ணணும்னா அந்த லேர்ன் பண்ணுறதுக்கான டைமிங்கே உனக்கு எடுத்துக்கோ. புரியுதா உனக்கு? அந்த ஸ்கில்லை நீ மாஸ்டர் பண்ணணும். மாஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அதை நீ சர்வீஸ் பண்ணணும். உன்னால் எடிட்டிங் பண்ண முடியுமா எடிட்டிங் பண்ணு. உன்னால் நல்லா கண்டென்ட் எடுக்க முடியுமா கண்டென்ட் எடு. இல்லையா எனக்கு எதுவுமே வராது ப்ரோ, நான் நல்லா விளாடுவேன் அப்படின்னா அந்த விளாட்டுல என்ன பண்ண முடியும், நல்ல ஒரு பிளேயிங்ல என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசி. புரியுதா உனக்கு? அதுல நீ எப்படி பெஸ்ட்டு அப்படின்றத நீ காட்டு. அதே மாதிரிதான் படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு எக்ஸாம் வருதா அந்த எக்ஸாம்க்கான நீ ப்ரிப்பேர் பண்றியா, அதுல நீ மாஸ்டர் பண்ணணும். அங்க நீ அங்கேயுமே நீ பார்த்தேன்னு வச்சுக்கேன், அந்த டைமிங்குள்ள நீ அந்த எக்ஸாம்லாம் எல்லா எக்ஸாம் எல்லா கொஸ்டின்ஸும் ஆன்சர் பண்ணியே ஆகணும். அப்படின்ற போது நீ அந்த ஸ்கில்லை நீ மாஸ்டர் பண்ணு. நீ படிக்கிற சரியா, நீ உனக்குள்ள படிக்கிறனாலும் அங்க நீ வந்து அந்த ஸ்கில்லை மாஸ்டர் பண்ணாதான் உன்னால அந்த டைமிங்குள்ள அந்த எல்லா கொஸ்டினையும் அட்டன் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் எந்த எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே அதுல அதுல உன்னோட ஸ்கில்லை நீ எப்படி இம்ப்ரூவ் பண்ணணுமோ அந்த மாதிரி நீ இம்ப்ரூவ் பண்ணிக்கோ. நான் வந்து ஃபாலோ பண்ற ரூல் ஒன்று இருக்கு. அந்த ரூல் என்ன தெரியுமா? Set your goal, set your rules, follow the rules, achieve your goal. Simple bro, இவ்வளோதான். நீ வேற எதுவும் போட்டு பெருசாலாம் யோசிக்கவே வேண்டாம். உனக்கு ஒரு கோல் செட் பண்ணு, சரியா ப்ரோ? உனக்குள்ள ஒரு கோல் இருக்கும். கோலை ஃபர்ஸ்ட் செட் பண்ணு. கோல் செட் பண்றதுதான் பெரிய விஷயம். நீ கோலை செட் பண்ணிட்டனா அந்த கோலுக்கு நீ என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் ரூல்ஸ் நோட் பண்ணு, சரியா? அந்த கோலுக்கு தேவையான ரூல்ஸ், அந்த கோலுக்காக நீ போகணும்னா என்ன பண்ணுவ, சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அதெல்லாம் நீ ரூல்ஸா எழுது, சரியா? நான் இதை பண்ண மாட்டேன், இதை பண்ணாம இருந்தா தான் எனக்கு அது கிடைக்கும் அப்படின்னா நீ அதை பண்ணாத. தயவு செஞ்சு சொல்றேன், அதை பண்ணாத. அதை ஒரு ரூல்ஸா ஃபாலோ பண்ணு. நான் ஆல்ரெடி போன வீடியோல சொன்ன மாதிரியே நீ அதை பாரு.
ஒரு ரூல்ஸ் போட்டு அந்த ரூல்ஸ்குள்ளேயே நீ இருக்கணும், சரியா? அந்த ரூல்ஸ்குள்ளேயே நீ இருந்தேன்னா உனக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும். அது மாதிரி தான் நீங்க ஒரு கோலை செட் பண்ற, அந்த கோலுக்கான ரூல்ஸை நீ செட் பண்ற, அந்த ரூல்ஸை செட் பண்ணதுக்கப்புறம் அந்த ரூல்ஸை நீ ஃபாலோ பண்ற. இதனாலே அடுத்ததான் உனக்கு ஒன்று கிடைச்சிரும். நீ உன் கோலை நீ ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவ. எனக்கு தெரியும் ப்ரோ, நீ ஒரு நாள் முன்னாடி வருவ, கண்டிப்பா வேற லெவல்ல முன்னாடி வருவ ப்ரோ. நீ இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணனா. எக்ஸாம்பிளுக்கு உன் கோலுக்கு தேவையான அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம்னு யோசி ப்ரோ, சரியா? அது சம்பாதிச்சதுக்கப்புறம் அந்த பணத்தை எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம்னு யோசி. மற்ற விஷயத்த வெளியே விடாம உனக்குள்ளேயே வச்சு அந்த பணத்தை எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம்னு யோசி, சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் போட்டு அந்த ரூல்ஸை நீ ஃபாலோ பண்ணி அந்த பணத்தை நீ சேர்த்து வச்சு உனக்கு தேவையான கோலை நீ அச்சீவ் பண்ண தெரியுமா? அப்பதான் தெரியும் நான் சொன்ன ரூல் உனக்கு புரியும், சரியா ப்ரோ? நான் அதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு பொருள் வேணுமா, எனக்கு ஒரு இது ஒரு விஷயம் வேணுமா, அதுக்கு தேவையானது என்னவா இருக்கும்? மேக்ஸிமம் பணமாக தான் இருக்கும். அந்த பணத்தை நான் எப்படி சே சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். அதை சம்பாதிச்சதுக்கப்புறம் அதை எப்படி சேவிங்ஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டு யோசிப்பேன். அந்த சேவிங்ஸ் வச்சதுக்கப்புறம் அதை நான் எப்படி கோல் அந்த இதை வாங்கலாம்னு சொல்லிட்டு யோசிப்பேன். இதெல்லாம் பண்ணாதான் எனக்கு அந்த இது ஒன்று கிடைக்கும்னா நான் அதை பண்ணுவேன். ஏன்னா அதுக்கு எனக்கு வேணும். அந்த மாதிரி தான் உனக்குள்ள ஒரு கோல் இருக்குன்னா அந்த கோலை நீ அச்சீவ் பண்ணியே ஆகணும்னா இந்த மாதிரியான ரூல்ஸ் போட்டு நீ அதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உனக்கு அந்த கோல் கிடைக்கும். இந்த மற்றவங்களாம் சொல்லுவாங்க, அந்த யூனிவர்ஸே உங்ககிட்ட வந்து சேர்ந்து சேர்ந்து கொடுக்கும் வைக்கும் அப்படின்னு. நீ முயற்சி பண்ணலன்னா, நீ அதை நோக்கி மூவ் பண்ணலைன்னா அது ஒன்றுமே பண்ணாது. அது அது பாட்டுக்கு அங்கேயே தான் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான் நீ அதுக்குன்னு கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து வச்சாதான் அதுவும் உன்கிட்ட வரும். இல்லாட்டி உன்கிட்டவே வராது. நீ மூவ் பண்ணியே ஆகணும். சரி ப்ரோ, அப்போ நான் அதுக்கான தகுதியை நான் வளர்த்துக்கிறேன் ப்ரோ. வளர்த்துட்டு வாங்கி உங்கள்கிட்ட காட்டுறேன் ப்ரோ. பார்க்கலாம். Bye bro. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.